வணக்கம் மாணவ மாணவிகளே, காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான வரலாறு வகுப்பு. இப்ப இன்றைய வகுப்புல வந்து நாங்கள் இந்த எதிர்பார்க்கை வினாக்கள் என்ற ரீதியில இந்த முதல் நாங்கள் இலங்கை படம் பற்றி பார்த்தோம். நாங்கள் இலங்கை படத்துல எப்படியான இடங்கள் கேட்கப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்க்கை. அதே போல இன்றைக்கும் நாங்கள் இந்த உலகப்படம் குறிக்கும் போது கவனிக்க வேண்டிய விடயங்கள், மற்றது எப்படியான இடங்கள் வருமென்ற ஒரு எதிர்பார்க்கை ரீதியான ஒரு வகுப்பாகத்தான் இந்த வகுப்பு அமைகின்றது. நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு வகையில் ஆதரவாக அமையும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். அப்ப இதுல வந்து இன்றைக்கு உலகப்படம் சம்பந்தமான விடயங்கள் தான் இன்றைக்கு நான் சொல்ல போறேன். அதாவது வந்து எப்படியெல்லாம் அதுல இடங்கள் கேட்கப்படலாம், நீங்கள் எப்படி இந்த உலகப்படம் குறித்தெல்லாம் பயிற்சி பெறலாம் என்பதானது எதிர்பார்க்கை இடங்களைத்தான் நாங்கள் இதுல பார்க்க இருக்கிறோம். அப்ப இதுல வந்து நாங்கள் முதலாவது பார்ப்போம் ஒரு உலகப்படம். இதற்கு முதலும் இதை பற்றி நான் செய்திருக்கிறேன். என்றாலும் இதுல இன்றைக்கு கொஞ்சம் கூடின விளக்கங்களோட இந்த வகுப்பை செய்வோம் என்று. அதுல கட்டாயம் உங்களுக்கு வருகிற உலகப்படம் வந்து முழுமையான உலகப்படம் தரமாட்டார்கள் தெரியும். ஐரோ ஆசிய படம் ஒரு பகுதி, ஆப்பிரிக்க கண்டத்தின் ஒரு பகுதியும் ஐரோப்பிய கண்டத்தினுடைய ஐரோப்பிய அரசியல் பிரிவு சம்பந்தமான ஒரு படம் தான் உங்களுக்கு தரப்படும். அப்ப அதுல நாங்கள் பரீட்சைக்கு வந்து இப்ப உதாரணமா கடல்கள் ஏதாவது ஒன்று கட்டாயம் குறிக்க வரும் உலக படத்துல. அப்ப நாங்கள் கடல்கள் என்ற விஷயத்துல நாங்கள் எந்தெந்த இடங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். கடல்கள்ல காஸ்பியன் கடல், அதே போல கருங்கடல், அத மாதிரி செங்கடல், மற்றது வந்து நான் கீழே போட்டிருக்கேன் மிச்சம் மத்திய தரக்கடல், வடகடல். அப்ப அவ்வாறான கடல்களை நீங்கள் வந்து ஏரல் கடல், அப்படியான கடல்கள் வந்து நீங்கள் தேடி குறித்து அதுல பயிற்சி வர வேண்டும். அப்ப கடல்கள் கட்டாயம் ஏதாவது ஒன்று வரும், எதிர்பார்க்கலாம். அதே போல தீவுகள்ல வந்து அடிக்கடி பரீட்சைகள்ல சுமாத்ரா தீவு, ஜாவா தீவு தொடர்பானது அடிக்கடி பரீட்சைகள்ல கேட்கப்படுகிறது. அப்ப நாங்கள் இதுல எதிர்பார்க்கலாம். அதே போல தீபகற்பம், மலாயா தீபகற்பம், மற்ற கால்வாய்கள்ல சுயஸ் கால்வாய். அடுத்தது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா அந்த அணுகுண்டு வீசப்பட்ட நகரங்கள் ஜப்பான்ல, இப்ப கிரோசிமா, நாகசாகி, இதுல வந்து ஏதாவது ஒன்று அநேகமாக நாங்கள் பாஸ் பேப்பர் 10 வருட வினாத்தாள்ல நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த ரெண்டும் வந்திருக்கு, கிரோசிமா, நாகசாகி. அப்ப அநேகமாக இந்த உலக படம் இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்த இடங்கள்லாம் திருப்பி திருப்பி வருவது. அப்ப இதுகளே நாங்கள் கிரோசிமா இதுல இருக்கு, நாகசாகி எப்படி குறிக்கிறதுன்ற பயிற்சிகள் நான் படத்துல போட்டிருக்கிறேன். அதே போல இந்தியாவில் ஆங்கிலேயர் வர்த்தக நிலையங்களை ஆரம்பித்த இடங்கள், இப்ப சென்னை, இது கடந்த காலங்களில் இவ்வளவு இடங்களும் வந்திருக்கு. பம்பாய் ரெண்டா மும்பை, கல்கத்தா, பாண்டிச்சேரி, காரைக்கால், சந்திரநகர். அப்ப இப்படியான இடங்கள்ல ஏதாவது ஒன்று கட்டாயம் உங்களுக்கு குறிக்க வரலாம் இந்த உலக படத்துல. அத மாதிரி தலைநகரங்கள், இப்ப ஐரோப்பிய ஆசிய நாடுகள்ல தலைநகரங்களை கேட்கலாம். இப்ப உதாரணமா போத்துக்கல், நெடுக பேப்பர்கள்ல இருக்கு. போர்த்துக்கல்லன்னு கேட்கலாம், அல்லது அதனுடைய தலைநகரம் லிஸ்பன். அதே மாதிரி பிரித்தானியா, அதை நாங்கள் இங்கிலாந்துன்னு சொல்றோம். பிரித்தானியாவுடைய தலைநகரம் லண்டன். அப்ப இங்கிலாந்து என்றாலும் ஒரே கருத்து தான். அதை மாதிரி இத்தாலி என்று கேட்கலாம். அதே போல ரோம், இத்தாலியின் தலைநகரம் ரோம். அதெல்லாம் கடந்த கால பாஸ் பேப்பர்கள் குறிக்க வந்திருக்கிறது. அதே போல இந்த உலக மகா யுத்தத்துடன் தொடர்புடைய நாடுகள், ஜெர்மனி ஹிட்லருடைய இடம், முசோலினியுடைய இடம் இத்தாலி. அப்ப இந்த நாடு இடங்கள் எங்களுக்கு நாங்கள் இதுகளை தயார்படுத்தி வச்சிருக்கணும். இந்த இடங்கள் வந்து வரலாம். அதே மாதிரி கைத்தொழில் புரட்சி இடம்பெற்ற நாடு மற்றும் உலகில புரட்சி ஏற்பட்ட நாடுகள். இப்ப பிரித்தானியா கைத்தொழில் புரட்சி இடம்பெற்ற நாடு. அதே போல பிரான்சிய புரட்சி பிரான்ஸ்ல, அது மாதிரி பிரான்சின் தலைநகரம் பாரிஸ். அப்படி தலைநகரங்களை குறிக்க சொல்லி கேட்கலாம். அதே போல ரஷ்யா, அதாவது வந்து ரஷ்ய புரட்சி. அப்ப இவ்வாறு நாங்கள் இந்த உலகப்படம் குறிக்க இப்படியான விஷயங்களை நாங்கள் கவனித்து அந்த அதற்கேற்ற மாதிரி நாங்கள் பரீட்சைக்கு தயார் பண்ண முடியும். இதுல நான் அநேகமான இடங்கள் இதில் போட்டிருக்கேன் எதிர்பார்க்க இடங்களாக. அதே நேரம் இந்திய உபகண்டத்துல தெரிந்திருக்க வேண்டிய விடயங்கள் அதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சென்னை ரெண்டாம் மெட்ராஸ்ன்னு கேட்கலாம், பாண்டிச்சேரி, கல்கத்தா, பம்பாய் என்றா மும்பை, கோவா, சந்திரநகர், அதே போல கள்ளிக்கோட்டை, டில்லி என்றா புதுடில்லி, சிந்து நதி. இது நதிகளையும் வர்ற குறைவு அதில் போட்டிருக்கிறேன். அப்ப இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப பார்ப்போம் என்னன்னு சொன்னால், இப்ப நான் கீழே வந்து போட்டிருக்கிறேன், அதாவது பரீட்சைக்கு எதிர்பார்க்கப்படும் இடங்கள் என்ற ஒரு விஷயம் இதுல தனித்து போட்டிருக்கிறேன். இப்ப கடல்கள்ல தனித்தனியே போட்டிருக்கேன். கஸ்பியன் கடல், இதுல நீங்க எவ்வளவு கடலும் தயார்படுத்தி வச்சிருக்கணும். கஸ்பியன் கடல், கருங்கடல், செங்கடல், வடகடல், மத்திய தரக்கடல், அரபிக்கடல், ஏரல் கடல். இதுல ஏதாவது ஒரு கடல் பரீட்சைக்கு வரும். ஏனென்றால் உலக படத்துல 6 இடங்கள்லாம் கேட்பார்கள். இப்ப கட்டாயம் கடல் ஒன்று குறிக்க வரும். அதே போல தீவுகள்ல பாருங்க, ஜாவா தீவு, சுமாத்ரா தீவு, பிலிப்பைன்ஸ் தீவு. இப்ப இதுகள் வரலாம் என்று எதிர்பார்க்கலாம். இப்ப நான் இதுல சுருக்கமாக கொண்டு வந்து இதுல இடங்களை போட்டிருக்கேன். கால்வாய் சுயஸ் கால்வாய், தீபகற்பம் மலாயா தீபகற்பம், நீரிணை மலாக்கா நீரிணை. அதே போல தலைநகரங்கள், இப்ப போர்த்துக்கல் என்ற தலைநகரம் லிஸ்பன். இப்ப லிஸ்பன் என்றும் கேட்டிருக்கணும். தனியே போர்த்துக்கல்னு கேட்டாலும் இந்த இப்படி இவ்வளவு குறிக்க தெரியும். இத்தாலி கேட்கலாம், அல்லது அதுன்ற தலைநகரம் ரோமா குறிக்க சொல்லி கேட்கலாம். பிரித்தானியாவை கேட்கலாம், அல்லது அதுன்ற தலைநகரம் லண்டனை கேட்கலாம். ஜப்பானை கேட்கலாம், அதனுடைய தலைநகரம் டோக்கியோ. இதை பற்றியும் கேட்கலாம். அப்ப இது தலைநகரங்கள். இது நான் எதிர்பார்க்க இடங்களாக போட்டிருக்கிறேன். அதே போல அந்த இந்திய உபகண்டத்திலையும் அந்த குறிக்க வர்ற இடங்கள் போட்டிருக்கேன். சென்னை, பாண்டிச்சேரி, கல்கத்தா, அந்த ஆங்கிலேயர் அந்த வர்த்தக நிலையங்களை நிறுவிய இடங்கள்ல ஏதாவது ஒன்று இப்படி கேட்கலாம். அப்ப அநேகமாக பரீட்சை தாள்கள் 10 வருட வினாத்தாள்ல பார்த்தோம்னா சென்னை கேட்டிருக்கிறேன், கல்கத்தா வந்திருக்கு, பம்பாய் வந்திருக்கு, அதே போல கோவா, சந்திரநகர், இதெல்லாம் அடிக்கடி வர்ற ஒரு இடங்கள். இதெல்லாம் ஏதாவது உண்டு. உலகமகா யுத்தங்களுடன் தொடர்புடைய நாடுகள் Germany, Austria, Hungary, Italy, Bulgaria, Georgia. அதே மாதிரி அணுக்குண்டு வீசப்பட்ட நகரம் ஹிரோசிமா, நாகசாகி. அப்ப இதை நாங்க இனி எங்களுக்கு இப்ப 2000 கடைசியாக நடைபெற்ற காப்போத்தா சாதாரண பரீட்சையில என்ன இடங்கள் வந்திருக்கு, இதுதான் உங்களுக்கு கடைசியாக இடம்பெற்ற பரீட்சை 2024 2025. அப்ப இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது லிஸ்பன் கடந்த வருடம் வந்திருக்கு. அதாவது போர்த்துக்கல் என்ற தலைநகரம் லிஸ்பன். அப்ப இது வந்து போர்த்துக்கல், அதுல இந்த லிஸ்பன் இதுல காணப்படுகின்றது. லிஸ்பன் குறிக்க வந்திருக்கு. அடுத்தது கடல்கள்ல உண்டு. இப்ப இது தலைநகரத்திலே ஒன்று வந்திருக்குது. இப்ப நான் சொன்னேன் தலைநகரங்கள்ல ஏதாவது ஒன்று வரும். கடல்கள்ல ஒன்று வடகடல் இதுல இருக்கிறது. இது வந்து பிரித்தானியா இந்த இடம் இவ்வளவும். அப்ப இங்கால அதுக்கு பக்கத்துல இருக்குது இங்க வடகடல். அத மாதிரி ஜெர்மனி ஹிட்லருடைய இடம். அதாவது வந்து பாருங்க இந்த இடம் வந்து இந்த வட்டமா போட்டு காட்டியிருக்கிறேன் ஜெர்மனி இப்ப வந்திருக்குது. இப்ப உலக யுத்தங்களோட தொடர்புடைய நாடுகளுக்கு அடிப்படையில நாங்கள் இந்த ஜெர்மனியை எடுத்துக்கொள்ளலாம். அத மாதிரி இதுல வந்து ஆங்கிலேயர் அந்த கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனிகளை ஆரம்பித்த இடங்கள்ல இங்க சென்னை. அப்ப இதுல வந்திருக்கு. இது மெட்ராஸ்ன்னு கேட்கலாம், சென்னைன்னு கேட்கலாம். இப்ப இது வந்து இலங்கை, இது வந்து இந்திய உபகண்டம், பி ஷேப்ல இருக்கு இந்திய உபகண்டம். இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கு, அது பாக்கு நீரிணை. அப்ப இதுல சென்னை என்ற ஒரு இடம் வந்திருக்கு. அத மாதிரி நான் சொன்னேன்டா தீபகற்பத்துல வந்து ஒன்று வந்திருக்கு பாருங்க. இது மலாயா தீபகற்பம், இது வந்து அப்படியே போட்டிருக்கு, இது மலாயா தீபகற்பம். அதே நேரம் நீரிணை சொன்னான், மலாக்கா நீரிணையாண்டு. இதுல வந்து இது சுமாத்திரா தீவு, இது வந்து மலாயா தீபகற்பம். இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு குறுக்க இடைவெளி ஒன்று இருக்குது. இப்படி பாத்தீங்கன்னா தெரியும், இது சுமாத்திரா தீவு, இது மலாயா தீபகற்பம். இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட பகுதி தான் மலாக்கா நீரிணை என்று சொல்லி சொல்றது. அந்த இடைவெளி டேஸ் இதை குறிக்க சொல்லி நான் குறித்து காட்டையில இந்த இடைவெளி மலாக்கா நீரிணையை குறிக்கிறது. சுமாத்திரா தீவுக்கும் மலாயா தீபகற்பத்துக்கும் இடையில காணப்படுறதுதான் மலாக்கா நீரிணை. அத மாதிரி இந்த அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள், இது வந்து எங்களுக்கு தெரியும் ஜப்பான். அப்ப இது வந்து ஜப்பான் என்று எடுக்கிறோம். அதே நேரம் அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள் இது வந்து ஒன்று, இது நாகசாகி. அப்ப கடந்த வருடம் வந்திருக்கு நாகசாகி. இப்ப இந்த வருடம் கிரோசிமாவை கேட்கலாம். அப்ப ஏதாவது ஒன்று, அதாவது இதுல வந்து இந்த சின்னனா இருக்கிறது ஹிரோசிமா, அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள்ல இன்னொன்று. இது கடந்த வருடம் வந்தது நாகசாகி. அப்ப இது மலாயா தீபகற்பம் கடந்த வருடம் வந்தபடியால இந்த முறை மலாக்கா நீரணி என்ற ஒன்றை போடலாம். அதை மாதிரி இந்த தீவு கேட்கலாம், சுமாத்திரா தீவு, அல்லது இது வந்து ஜாவா தீவு. மற்ற ஒல்லாந்தர் அந்த வர்த்தக நிலையங்களை நிறுவின இடங்கள்ல பத்தேவியான்ற இடம் இந்த ஜாவா தீவுக்கெல்லாம் வரும். இந்த இடத்துல பத்தேவியா என்று சொல்றான். அத மாதிரி இந்த தீவுகள்ல வந்து இந்த பிலிப்பைன்ஸ் தீவுகள், அது பெருசு, அதாவது இந்த பிலிப்பைன்ஸ் தீவுகள்னு சொல்லி இதுல ஒன்று இருக்கின்றது. அத மாதிரி இது உங்களுக்கு தெரியும் கடல்கள்ல இது செங்கடல். அப்ப ஆகவே கடந்த வருடம் இப்படியான 6 இடங்கள் அப்ப நான் சொன்ன விடயத்துக்குள்ள வந்திருக்கு. தலைநகரத்துல ஒன்று வந்திருக்கு, போர்த்துகலின் தலைநகரம் லிஸ்பன். கடல்ல ஒன்று வந்திருக்கு. அதே போல யுத்தங்களோட தொடர்புடைய நாடுகள்ல ஜெர்மனி வந்திருக்கு. மற்ற கிழக்கிந்திய ஆங்கிலேயர் அந்த வர்த்தக நிலையங்களை நிறுவிய இடத்துல ஒன்று வந்திருக்கு. மற்ற தீபகற்பம் நீரிணைகள்ல இதுல தீபகற்பம் ஒன்று வந்திருக்கு. அடுத்து அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள்ல இந்த நாகசாகி வந்திருக்கு. அப்ப இவ்வாறு தான் நாங்கள் இப்படியாக அந்த இடங்களை எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அடிப்படையில இப்ப ஒரு கடல், ஒரு தலைநகரம், மற்ற அந்த வர்த்தக நிலையங்கள்ல ஒன்று, அப்படி நாங்கள் அதை மையமா வச்சுக்கொண்டு இந்த 6 இடங்கள் பரீட்சைக்கு தெரிவு செய்யப்படுகின்றது. அப்ப இது கடந்த வருடம் வந்த இடங்கள். அப்ப இது தவிர்ந்த ஏனைய இடங்கள் வரலாம். இப்ப இந்த முறை வந்து இத்தாலியின் தலைநகரம் ரோமா குறிக்க சொல்லி கேட்கலாம். அப்ப அவ்வாறு வருகிற போது எல்லாமே இந்த இது வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தின் படம், இங்கால இது வந்து ஐரோ ஆசிய படம், மற்றது இதை வைத்துக்கொண்டு நாங்கள் இவ்வாறு தான் அந்த இடங்களை எதிர்பார்க்கை. அப்ப இது கடந்த வருடத்துக்குரியது. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் இன்றைக்கு இந்த ஐரோப்பாவின் அரசியல் பிரிவுகள். அப்ப இதே நான் இந்த படத்தை நான் போட்டேன்னு சொன்னால், அதாவது வந்து ஐரோப்பா கண்டத்துல தான் வந்து இப்ப நான் சொன்ன ஏற்கனவே சொல்லப்பட்ட இந்த போர்த்துக்கல், லிஸ்பன், ஜெர்மனி, அதே போல இதுல வந்து இத்தாலி, இதெல்லாம் வந்து ஐரோப்பிய நாடுகள். இப்ப இந்த பிரதேசங்கள் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள வரும். இது மத்திய தரக்கடல், இது அதே போல இது கருங்கடல், இது காஸ்பியன் கடல். அப்ப இதுகள் எல்லாம் ஐரோ அரசியல் பிரிவுகள். அந்த படத்தை நான் தனிய இப்ப நான் இந்த புவியியலும் கற்பிக்கிறபடியால இப்ப நான் வந்து இதுல புவியியல் சார்ந்த ஒரு புவியியல் படத்தை நான் இதுல போட்டிருக்கிறேன். அதாவது தேச படத்துல இருந்து எடுத்து ஐரோப்பாவின் அரசியல் பிரிவுன்னு தனிய. அப்ப இதை வந்து நீங்கள் இன்னும் கூடுதலா விளக்கமா இருக்கும் ஒரு கலர் படமா போட்டிருக்கேன். நீல கலர் எல்லாமே இது அத்லாந்திக் சமுத்திரம். மற்ற இங்கால வந்து கடல்கள் நீளத்தால காட்டப்பட்டிருக்கு. இப்ப இது வந்து இந்த இதுல நீளமா மத்திய தர கடல் என்று ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அதே போல இங்க வந்து கருங்கடல் நீளத்தால காட்டப்பட்டிருக்கு. இங்கால தூர காஸ்பியன் கடல் காட்டப்பட்டிருக்குது. அப்ப இப்ப நான் எடுத்தது என்னன்னு சொன்னா இந்த ஐரோப்பா கண்டத்தின நாடுகளை இதுல கொஞ்சம் விரிவாக பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்கு கலர் பண்ணி வித்தியாசமா. அதுக்காக தான் நான் இந்த படத்தை உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா நிச்சயமா பரீட்சைக்கு இதுக்குள்ள ஏதாவது ஒன்று வரும் இந்த வருடம். அப்ப இதுல வந்து முதலாவது பாருங்க போர்த்துக்கல். அப்ப இந்த ஒரு ஆஷ் கலர்ல போட்டிருக்கிறேன். இதுல வந்து போர்த்துக்கல் என்றது நிறந்தீட்டப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அதற்குள்ளதான் பக்கத்துல லிஸ்பன் வரும் தலைநகரம். அப்ப இது பிரச்சனை இல்லை. அடுத்தது பாருங்க போர்த்துக்கலுக்கு பக்கத்துல இருக்கிறது அதாவது ஸ்பெயின். இவ்வளவு வந்து ஸ்பெயின். அப்ப ஸ்பெயின் போன முறை லிஸ்பன் வந்த மாதிரி இந்த முறை ஸ்பெயினை கேட்கலாம். போர்த்துக்கலுக்கு பக்கத்துல ஸ்பெயினை குறிக்க சொல்லி கேட்கலாம். அப்ப இதுல போர்த்துக்கல் ஒரு படிமுறையில நீங்க அதை ஞாபகப்படுத்தி வைக்கலாம். இது ஸ்பெயின்ன்றது அடுத்த ஓர்டர். ஸ்பெயினுக்கு அடுத்தது அடுத்த ஓர்டர் பிரான்ஸ். இப்ப பாருங்க இதுல இவ்வளவும் வந்து கலரால கலர் பண்ணி இருக்கிறேன் பிரான்ஸ். அப்ப போர்த்துக்கலுக்கு அடுத்தது ஸ்பெயின் நீங்க ஒரு ஒழுங்குமுறையில ஞாபகப்படுத்தி வைக்கலாம். அப்புறம் ஸ்பெயினுக்கு அடுத்தது பிரான்ஸ். ஏதாவது அந்த முதல் சொற்களை வச்சு ஞாபகப்படுத்தலாம். அப்ப இந்த பர்பிள் கலர்ல பிரான்ஸ் என்று போட்டிருக்கணும். அது சரி. அதுக்கு அடுத்தது பாருங்க ஜெர்மனி. இவ்வளவு பிரதேசமும் இதுல வந்து ஜெர்மனி, அதாவது ஹிட்லர் வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். அப்ப ஆகவே இங்க இந்த இடம் வந்து ஜெர்மனியாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அதோட நாங்கள் அப்படியே வைத்துக்கொண்டு இங்க பார்ப்போம். இந்த பிரதேசம் நிறந்துகிட்டப்பட்ட பிரதேசம் வந்து இங்கிலாந்து. இவ்வளவு வந்து பிரித்தானியா அல்லது இங்கிலாந்து என்று சொல்லி நாங்கள் நிறைய இதுல வந்து செப்பரேட்டா காட்டியிருக்கிறோம். இங்கிலாந்து, இங்கிலாந்தின் தலைநகரம் இங்க கீழே போட்டிருக்கு லண்டன். அப்ப இது வந்து இங்கிலாந்து, இந்த முழுக்க பிரித்தானியா இங்கிலாந்து, அதனுடைய தலைநகரம். லண்டனை கேட்டால் போய் இதுல நீங்க போய் மேல குறிக்கிறீல்ல, அல்ல இதுல ஒன்றுல குறிக்கிறீல்ல, அல்ல நடுவ குறிக்கிறீல்ல, இங்கதான் இந்த லண்டன் கீழே தான் குறிக்கப்படும். அப்ப ஆகவே இங்கிலாந்துன்றது நாங்க இதுல போட்டு அம்பு குறி போட்டுட்டோம், இதுல இங்கிலாந்துன்னு எழுதலாம். ஆனா லண்டன்ன்றது நீங்கள் தலைநகரம் இதுல தான் குறிக்க வேண்டும். அப்ப இது இப்ப உங்களுக்கு விளங்கும். இதுக்கு பக்கத்துல இருக்கிற கடல், இந்த கடல் வடகடல். இப்ப இவ்விடத்துல நாங்கள் எழுதி கொள்ளலாம், இது வந்து வடகடல். இவ்விடத்துல இந்த கடல் வந்து வடகடல். அப்ப அது குறிக்க சொல்லி வரலாம். அப்ப இந்த முறை வரலாம் வடகடல். அப்ப கடல்கள்ல ஏதாவது உண்டு. அப்ப இப்ப நாங்கள் இதுல பார்த்துட்டோம் போர்த்துக்கல், ஸ்பெயின், பிரான்ஸ், ஜெர்மனி, இதுல வடகடல், இது இங்கிலாந்து. அவ்வளவுதான் சரி. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் இப்படியே வந்து இத்தாலி. இப்ப மத்திய தர கடல் இங்க இருக்குது. மத்திய தர கடல் வந்து இவ்வாறு வளைந்து இப்படி மேல வந்து பிறகு இவ்வாறு திரும்புகிற போது இதுல ஒரு வளைவில் வந்து திரும்புது திரும்ப. அப்ப இதுல ரோமன்றது இது வந்து இத்தாலி. இவ்வளவு நிறந்துட்டப்பட்ட பிரதேசம் இவ்வளவு வந்து அதாவது இத்தாலியை குறிக்கின்றது. இவ்வளவு வந்து இந்த பிரதேசம் இத்தாலி. அப்ப அது கீழே அந்த விளிம்பில இருக்கிற கடல் இங்க மத்திய தர கடல். அப்ப இந்த இத்தாலியின் தலைநகரம் பக்கத்திலே இருக்கு ரோம். இப்ப சில வள நாங்க இந்த வருஷம் போன முறை அந்த லிஸ்பன் வந்த மாதிரி இந்த முறை ரோமன்றதை கேட்கலாம். அப்ப ஆகவே இங்க வந்து ரோமன்ற இடம் இந்த விளிம்பில வரும். இது மத்திய தர கடல் கீழே, இதுல வந்து ரோம், இந்த பிரதேசம் போலவும் இத்தாலி. இத்தாலிக்கு பக்கத்துல ஒரு கடல் இருக்கு, எட்ரியாட்டிக் கடல். இது பரீட்சை வர்றையில ரெண்டாலும் நீங்கள் இது இத்தாலி பக்கத்துல ஒரு கடல் இருக்குதுன்னு தெரியும். இப்ப இது நீல கலரால நிறந்துட்டப்பட்டிருக்கு. அதுக்காக தான் நான் இந்த படத்தை கலர்ல போட்டிருக்கேன். எட்ரியாட்டிக் கடல் என்று சொல்லி ஒரு கடல் இருக்கு. அப்ப இது சரி. அத மாதிரி இப்ப நாங்க ஜெர்மனிக்கு பக்கத்துல இந்தியால பார்ப்போம். இது போலந்து. இது வந்து போலந்து என்று எடுத்துக்கொள்றோம். அதே போல இந்த போலந்துக்கு கீழே, அதாவது இப்ப இத்தாலி, இதுல போய் பார்த்தோம்னா ஆஸ்திரியா, அதாவது அந்த ஆஸ்திரிய இளவரசன் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட, அதாவது வந்து ஆஸ்திரியா என்ற இடம், அந்த இளவரசன் இடம் வந்து ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்த இளவரசன். அப்ப இந்த இடம் ஆஸ்திரியா, இந்த எட்ரியாட்டிக் கடலுக்கு மேல இருக்குது இந்த ஆஸ்திரியா. அதே போல அதுக்கு பக்கத்துல கங்கேரி, அந்த நான் அந்த உலக யுத்தங்களோட தொடர்புடைய சில நாடுகள் தந்த நான். இது கங்கேரி. கங்கேரிக்கு பக்கத்துல வந்து ருமேனியா. அதே போல இது பல்கேரியா. அப்ப இதுல வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இதுல பல்கேரியா, ருமேனியா, அதே போல இதுல ஒவ்வொன்று அது மாதிரி இங்கே போலந்து மேலே இருக்கு. அதை மாதிரி இங்கால நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா கருங்கடல். அப்ப நாங்கள் ஞாபகத்துக்கு வச்சிருக்கலாம். இப்ப இந்த கருங்கடலுக்கு மேற்கு பக்கத்தை எடுத்தோம்னு சொன்னா மேற்கு பக்கத்துல தான் இந்த ருமேனியா, பல்கேரியா ரெண்டும் இருக்கு. கருங்கடலுக்கு இஞ்சால நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுல வந்து எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இதுல பல்கேரியா, அதே போல இதுல வந்து ருமேனியா என்று சொல்லி எடுக்கிறோம். அதே மாதிரி இதுல சேர்பியா, அந்த ஆஸ்திரிய இளவரசன் சேர்பியாவில் சுட்டு கொலை செய்யப்பட்டான்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்ப அதெல்லாம் இந்த கருங்கடலுக்கு கிட்டத்தான் இருக்கு. அதோட இன்னொன்று இருக்கு இஸ்தான்புல், அதாவது கொன்ஸ்தாந்தி நோபல்னு சொல்ற. அப்ப இது கருங்கடல், இதுல வந்து நாங்க அந்த கழுத்துன்னு சொல்லி சொல்றோம் அந்த ஞாபகத்துக்கு. இதுல இந்த சின்ன இடம் தான் அந்த கொன்ஸ்தாந்தி நோபல்ன்ற. அப்ப இது மத்திய தரக்கடல், இது கருங்கடல், அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு சின்ன இடம் இது கொன்ஸ்தாந்தி நோபல். அதை இதுல இஸ்தான்புல்லுன்னு தான் போட்டிருக்கணும். அப்ப இஸ்தான்புல்லுக்கு மேல பல்கேரியா, அதுக்கு மேல ருமேனியா இருக்கிறது. அதே மாதிரி இங்கால கருங்கடலினுடைய கிழக்கு பக்கத்துல ஜோர்ஜியா, அப்புறம் ஜோர்ஜியாவுக்கு இங்கால காஸ்பியன் கடல் இருக்குது. மற்ற துருக்கி. இப்ப இதுக்கும் சில வழியெல்லாம் கேட்கிறவர்கள் துருக்கியும். அப்ப இது வந்து ஒரு பெரிய பரந்த பிரதேசம், கருங்கடலுக்கு கீழே இருக்கு. இப்படி வந்து இப்படி ஒரு பெரிய வளைவு, இது மத்திய தர கடல், மத்திய தர கடலுக்கு மேல இப்படி வளைந்து இவ்வாறு இது இவ்வாறு இடத்துல போகுது. அப்ப இந்த இடம் இது துருக்கி, பிறகு கீழே வந்து சிரியா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இது வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் ஏதாவது ஒன்று வரலாம். அப்ப அநேகமாக இலகுவான இடங்கள்லாம் வரும். இப்ப போர்த்துக்கல் போன முறை வந்த மாதிரிக்கு இந்த முறை ஸ்பெயினோ அல்லது பிரான்ஸோ அல்லது வந்து இத்தாலி அல்ல தலைநகரம் ரோமா கேட்கலாம், அல்ல லண்டன், அப்படி அந்த முக்கியமானதுகளாம் எல்லாம் இதுல தெரியாட்டியும் இந்த எட்ரியாட்டிக் கடலையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம். மற்ற துருக்கி, மற்ற இஸ்தான்புல், இஸ்தான்புல்லும் அடிக்கடி கேட்கிறேன் கொன்ஸ்தாந்தி நோபல் அண்டு. அதாவது இந்த கருங்கடலுக்கும் இங்க மத்திய தர கடல் அதுக்கு இடையில ஒரு சின்ன இடம் தான் இந்த இஸ்தான்புல். அப்ப இது வந்து இது சில கடந்த கால பாஸ் பேப்பரெல்லாம் வந்திருக்கு, கொன்ஸ்தாந்தி நோபல் தான் குறிக்க வந்திருக்கிறது. அப்ப இந்த இடங்களை நீங்கள் இந்த படத்தை பார்த்து நீங்கள் கலர்ல போட்டிருக்கிறபடியால நீங்கள் அதை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நான் இன்னொரு படம் போட்டிருக்கேன், ஐரோப்பிய ஆசிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இதுக்கு முதலும் ஒரு வீடியோல போட்டிருந்தேன். என்றாலும் இது அந்த எதிர்பார்க்க இடங்கள் என்று சொல்லி போடைகளை நான் மிக இலகுவாக நீங்கள் ஒரே பார்வையில இந்த படங்களை பார்ப்பதற்காக இந்த இடத்தை போட்டிருக்கிறேன். அப்ப இதுலேயும் நான் சில சில இடங்கள் போட்டிருக்கேன். இதுல பார்த்தோம்னு சொன்னா இது கருங்கடல், இது வந்து இங்க கஸ்பியன் கடல், இது மத்திய தர கடல். இது அப்ப இது வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தின் ஒரு பகுதி. அப்ப இது இந்த இடம் ஆப்பிரிக்கா தான். அப்ப இங்க பாருங்க, இதுல செங்கடல், இந்த இந்த இவ்வளவும் செங்கடல். அப்ப இதுல செங்கடல் என்று போடப்பட்டிருக்கு. இது மத்திய தர கடல். நான் சொன்ன அந்த கொன்ஸ்தாந்தி நோபல் இவ்விடத்துல தான் வரும். இந்த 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 இடம் தான் அந்த இஸ்தான்புல் என்று சொல்றது. அப்ப இதுல இது கஸ்பியன் கடல். அத மாதிரி இங்க நான் இதுல போட்ட மாதிரி இங்க இருக்கு இத்தாலி, இத்தாலியின் தலைநகரம் குறிச்சிருக்கு. இதுல ரோம் என்று சொல்லி இதுல சின்ன எழுத்துல போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மிலான், மிலான் என்ற ஒரு நகரம் இதுல குறிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இது பிரித்தானியா. இது பிரித்தானியாண்டு நீங்க எங்கேயும் எழுதலாம், மேலேயும் எழுதலாம், கீழேயும் எழுதலாம். ஆனா லண்டன் என்றா கட்டாயம் கொண்டு வந்து இங்க இவ்விடத்துல கீழே தான் எழுத வேணும். அதே மாதிரி இங்கால நாங்க பார்த்தோம்னு சொன்னா இதுல சுமாத்திரா தீவு, அடிக்கடி பரீட்சைக்கு வர ஒரு இடம் சுமாத்திரா தீவு. இங்க இது ஜாவா தீவு, அதுலதான் பட்டேவியா இருக்கு. அந்த ஒல்லாந்தர் ஆங்கில கிழக்கிந்திய வர்த்தக நிலையத்தை அமைத்த ஒரு இடம் இதுல, அதாவது நிறுவிய இடம் பத்தேவியான்னு சொல்ற பானை இத்தன்னா பத்தேவியா. அப்ப இது சுமாத்திராக்கு பக்கத்துல அந்த ஜாவா தீவு பத்தேவியா எல்லாம் இருக்கு. அடுத்த நான் சொன்ன மலாக்கா நீரிணை இதுல குறிச்சிருக்கு. அதுக்காகத்தான் இந்த படத்தை போட்டேன் நான். சுமாத்திரா தீவு, இது மலாயா தீபகற்பம், அதுக்கு இடையக்குள்ள தான் இந்த டேஷ் பண்ணி கோடு போட்டிருக்கேன். அதுதான் மலாக்கா நீரிணை என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த நுனியில சிங்கப்பூர் காணப்படுகிறது. மற்ற பிலிப்பைன்ஸ் தீவுகள் கேட்கப்படலாம் இந்த வருடம். அதாவது இந்த பிலிப்பைன்ஸ் தீவுகளை நான் இதுல வட்டம் அதுல தனித்த இதாக காட்டப்பட்டிருக்கு. இது தாய்வான். அதே போல கொரிய தீபகற்பம். தீபகற்பத்துல இப்ப நான் இன்றைக்கு சொன்ன அந்த மலாக்கா தீபகற்பம் மாதிரி கொரிய தீபகற்பம் இதுல போடப்பட்டிருக்கு. கொரிய தீபகற்பம். மற்ற இதுல இந்த வட்டமா போடப்பட்டிருக்கு ஜப்பான். இவ்வளவும் ஜப்பான். அந்த இது ஹிரோசிமா நாகசாகி என்ற அந்த நகரங்களும் அதே போல இந்த ஜப்பான் என்ற அந்த நகரம் இவ்வளவும் சுத்தி அந்த கோடு போடப்பட்டிருக்கிறது. இது பிலிப்பைன்ஸ் அவ்வளவும். அதை மாதிரி இதை வந்து சீனா. அதே போல இந்தியாவில் நாங்கள் பார்த்தாலும் இந்த இந்திய இதை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அந்த சிந்து நதி இது. அதே போல இந்த மும்பாய் இதுல குறிக்கப்பட்டிருக்கு, பம்பாய் என்றது மும்பாய் என்று போட்டிருக்கு. அதே போல கோவா, இது இந்திய உபகண்டத்தின் மேற்கு பக்கத்துல இருக்கு கோவா, மும்பாய். மற்ற கள்ளிக்கோட்டை, வஸ்கோடகாமா வந்திறங்கின இடம் கள்ளிக்கோட்டை. மற்றது இது இலங்கை, இது இந்தியாவிலே பாருங்க பாண்டிச்சேரி. அடுத்தது சென்னை இதுல போடப்பட்டிருக்கு. மற்றது கல்கத்தா, இதுல இருக்கு கல்கத்தா. அது பக்கத்துல ஒரு துறைமுகம் தாம்ரலிப்தி துறைமுகம். இப்ப இந்த இடம் வந்து தாம்ரலிப்தி துறைமுகம் நாங்கள் படிக்கிற காலத்துல தான் கூடுதலா இந்த துறைமுகம் எங்களுக்கு குறிக்க வர்றது. ஆனால் அது இப்போ அதுல போட்டிருக்கேன் தாம்ரலிப்தி. இது வந்து கல்கத்தா, அதுக்கு பக்கத்துல இருக்கிறதான் கல்கத்தா. மற்றது இது கஸ்பியன் கடல் தெரியும். மற்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல இருக்கிறது வடகடல். அதை மாதிரி பால்ட்ரிக் கடல்னு சொல்லியும் ஒரு கடல் இருக்கு, இதுல காட்டி இருக்கு பால்ட்ரிக் கடல்னு ஒன்று இருக்கு. நான் அது வர்றையில என்றாலே நீங்கள் இந்த வடகடலுக்கு பக்கத்துல இஞ்சால பால்ட்ரிக் கடல் அது ஒரு வளைவாக இவ்வாறு காட்டப்பட்டிருக்கின்றது. மற்ற இது வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தின் அந்த நைல் நதி போடப்பட்டிருக்கின்றது. அப்ப ஆகவே நீங்கள் இந்த படத்தை நான் ஏற்கனவே போட்டிருந்தாலும் வீடியோவில் இதை நான் இன்றைக்கு இன்றைய அந்த உலக படத்தில் எதிர்பார்க்கப்படுற இடங்கள் என்ற ரீதியில நீங்க ஒரே பார்வையில எல்லாவற்றையுமே உலகப்படம் சம்பந்தமாக நீங்கள் இந்த வீடியோவிலேயே முழுமையான பயிற்சியை பெறுவதற்காகத்தான் நான் இந்த படத்தை திரும்பவும் போட்டு இதுல அந்த மும்பாய், சென்னை, அந்த என்னென்ன ஒரு கடல், மற்றது ஒரு தீபகற்பம், மற்ற நகரங்கள் என்றதுக்காக இந்த படத்தை நான் போட்டிருக்கேன். ஒரே பார்வையில நீங்கள் இலகுவாக பரீட்சைக்கு பார்ப்பதற்காக. நீங்கள் இப்போ பரீட்சையில் அண்டே இப்படியான இந்த இடங்களை உடனே இந்த வீடியோ எடுத்தே நீங்கள் உடனே பார்க்கக்கூடியதாக இருக்கு ஞாபகத்திற்கு. அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். அப்போ இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இதே போல் இந்த கலர் படங்கள் ஐரோப்பா இந்த அரசியல் பிரிவுகளுக்கு இந்த படத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இது கடந்த வருடம் வந்த வினாத்தாள். மற்றது வந்து இதுல வந்து நான் அந்த எதிர்பார்க்க இடங்கள்னு சொல்லி கொஞ்சம் இப்படி போட்டிருக்கிறேன். அப்ப நீங்கள் இதுல நீங்கள் உலகப்படம் சம்பந்தமாக இன்றைய வகுப்போடு நான் இந்த உலகப்படம் தொடர்பான சகல பயிற்சிகளையும் இதுல நிறுத்தி கொண்டு இனி அடுத்த வீடியோவில் வந்து நான் இந்த MCQ சம்பந்தமாக அந்த கேட்டிருந்தார்கள் கொமெண்ட்ஸில் 40 வினாக்கள், அதற்கு வந்து எப்படி படிப்பதுன்னு சொல்லி அதனால் அந்த அலகு ரீதியாக எப்படி எப்படியெல்லாம் வினாக்கள் அதில் பகுதி ஒன்றுக்கு எடுக்கப்படும். MCQ வினாக்கள் 40 வினாக்களுக்கும் தரம் 10 தரம் 11 அலகு ரீதியாக எப்படி எப்படி வினாக்கள் அதில் தயாரிப்பார்கள் என்ற ஒரு எதிர்பார்க்கை அடிப்படையில் அதை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அப்போ அடுத்து வரும் வீடியோவில் வந்து அநேகமாக நாளைய வீடியோவில் நான் அதை செய்ய இருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.